கொடைக்கானல் சுற்றுலா பயணிகள் பயன்படுத்தும் புதிய வழித்தடத்தை மாற்றி மீண்டும் பழைய வழித்தடத்தில் பயணிக்க வழிவகை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பல ஆண்டு காலமாக BSNL அலுவலகத்திலிருந்து observatory, rose garden, Moir point, Pambarpuram மற்றும் சோக்கர் வாக்கஸ் வழியாக கொடைக்கானலுக்கு நகர்ப்பகுதிக்கு செல்வதை வாடிக்கையாக கொண்டிருந்தனர். இந்நிலையில் தற்போது மாற்றியமைக்கப்பட்டுள்ள வழித்தடத்தில் சுற்றுலா பயணிகள் காலை நேரத்தில் மட்டுமே பாம்புருப்பம் வழியாக செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளை நம்பி பிழைப்பு நடத்தி வரும் தொழிலாளர்கள் மற்றும் கடை உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
பாம்பார்புரத்தில் எந்த பழைய மாதிரி வியாபாரம் வரணும். இப்போ வண்டிகளை பழைய மாதிரி விட்டு எங்களுக்கு பழைய மாதிரி வியாபாரம் கொடுத்தா தான் நாங்கள் வாழ்வாதாரம் பிழைக்க முடியும். நிறைய குடும்பம் எங்களை இதனால் ரொம்ப கஷ்டப்படுறோம். வண்டி போக்குவரத்து திருப்பி விட்டுட்டாங்க அப்சர்வேட்ரி பக்கம். எங்களுக்கு வண்டி போக்குவரத்து இல்லாதனால ரொம்ப பாதிப்பாக இருக்குது. போக்குவரத்து இல்லாதனால வியாபாரமே இல்லை சுத்தமாக. அதனால் எங்களுக்கு வேலை செஞ்சவங்க சம்பாதிக்க முடியாமல் வீட்டில் உக்காந்துருக்கோம்.
சரிங்களா? ஒரு வண்டி கூட இப்போ வர முடியல. ஃபஸ்ட்லாம் வந்து எல்லா கடைக்கும் ரெண்டு ரெண்டு வண்டி மூணு வண்டி வரும். அந்த மாதிரி நடந்து பிஸ்னஸ் பண்ணுவோம். இப்போ சுத்தமாக வண்டியே இல்லை. ஒரு வண்டியை வச்சு எல்லாமே வாய் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. போனி பண்ணியே கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாள் ஆச்சு கடையில். சுத்தமாக பிஸ்னஸே இல்லை. இப்படியே போச்சுன்னா அடுத்து எல்லாருமே நாங்கள் என்ன பண்ணனே தெரியல. வேறு வேறு வேலைக்கு அங்கே போக முடியாது, வேறு வேலையும் கிடையாது. அதனால் கவர்மெண்ட்டை நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம், நீங்கள் எல்லாமே ஏதாவது கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்து.